இயக்குனர் RGK இயக்கத்தில் டட்டோ பி சுபாஷ்கரன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் வாஸ்கோடகாமா. இந்த படத்திற்கு NV Arun இசையமைத்திருக்காரு. இதுல நகுல், ஆராதனா பினு, KS Ravikumar, Premkumar, Anandraj மற்றும் பலர் நடித்திருக்காங்க. இந்த படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல நடிகை தேவயானி, நடிகர் பரத், நடிகர் பாபி சிம்ஹா, டைரக்டர் அறிவழகன், நடிகர் பாய்ஸ் மணிகண்டன், நடிகர் ஜெகன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
ஜெகன் சொன்ன மாதிரி இன்னொரு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் மாதிரி இருக்குது. ஏன்னா சுபாஷ்கரன் அப்படின்ற தயாரிப்பாளருடைய பேருனால. அது இல்லாமல் தமிழ்குமரன் வர எடிட்டர் இல்லை, தமிழ்குமார் தான், தமிழ்குமார் தமிழ்குமரன். ஸோ தமிழ்குமரன் இருக்காங்க, சுபாஷ்கரன் இருக்காங்க. ஸோ லைக்கா மாதிரி இன்னும் நிறைய பெரிய படங்கள் பெரிய லெவலில் இருக்கணும் அப்படின்னு என்னுடைய வாழ்த்துக்கள். டைரக்டர் RGK, ஒரு தைரியம் வேணும். முதல் படத்துலேயே என்ன போட்டிருக்க, RGK film. அது சில பேர் திட்டுவாங்க, நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார். எதை பற்றியும் கவலையப்பட மாட்டார். தனக்கு என்ன வேணுமோ அதை செய்வார். அந்த தைரியம் வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். இது சொல்லுவாங்க, இவர் பெரிய மணிரத்னம், இவர் RGK Mani Ratnam ஃபிலிம்ன்ற. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நீ இன்னும் 10 படம் பண்ணி ஹிட் ஆனதுக்கப்புறம் முதல் படத்தை பார்ப்பாங்கல்ல, இவர் பண்ண படமா அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் அந்த தைரியத்தை பாராட்டுறேன். உன்கிட்ட வந்து that is Krishnan கிட்ட வந்து எப்பவுமே ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கணும். நிறைய பேர் சொன்னாங்க, தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். கனல் கண்ணன் ஒரு அசிஸ்டன்ட் ஃபைட் மாஸ்டரை வந்து நான் ஃபைட் மாஸ்டர் ஆக்கும்போது அப்படியே தேடிக்கிட்டே இருப்பான். ஏதோ காணாமல் ஏதோ ஒரு எட்னா வந்துருச்சாடா, இங்கே வந்தா அங்கே வந்து அங்கே இப்படி தேடிக்கிட்டே இருப்பான். தரையை பார்த்துட்டு தான் இருப்பான். என்னென்ன யோசிக்கிறேனே அப்படின்னா, ஏன்னா எல்லாரும் இப்படி யோசிப்பாங்க, நீ இப்படி யோசிக்கிற. அது மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு ஆள். யார் எதை பற்றி சொன்னாலும் அந்த சீனில் என்ன வேணுமோ அதை கொண்டு வந்துடுவார். கிருஷ்ணன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். நல்ல வெயிலில் கூட கோட்டு போட்டு தான் வந்து டைரக்ட் பண்ணுவார். ஒரு வித்தியாசமான ஒரு பர்சனாலிட்டி. ஸோ அப்படிப்பட்டவங்க தான் ஏதாவது ஒன்று சாதிக்கும் போது இந்த குறுக்க இருக்க ஏதாவது வந்துச்சுன்னா அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தன்னுடைய வழியை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க தான் நான் சீக்கிரம் ஜெயிப்பாங்க. All the best Krishnan.
மற்றபடி என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்களுக்குன்னு இவர் சொல்ல மறந்துட்டார். இன்னைக்கு சொல்லலை. இன்னைக்கு எப்போ சொல்லுவீங்க? இன்னைக்கு சொல்லவே இல்லை.
அவர் என்ன ஏற்று பேசிட்டார்ல.
அவர் ஏற்று பேசிட்டாரா? எதிர்த்து எங்கே பேசினார் அவர்? ரொம்ப சாதாரண பேசுகிறார். நீங்கள் தான் அவர் எதிர்த்து பேசுறீங்க. போ போ. என்ன இல்லைப்பா, இல்லை, எதிர்த்து பேசணும்.
இதை பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
எதிர்த்து கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னா எப்பயுமே வந்து நல்ல விஷயங்களே வராது. எப்பயுமே not only in media, எதுலேயுமே ஒருத்தர் வந்து இது ஏன் அப்படின்னு ஒருத்தர் கேட்டால் தான் ஆமாம் இல்லை நான் அப்போதைக்கு ஏதோ பதில் சொல்லிட்டா கூட வீட்டில் போய் யோசிப்போம், கேட்டேன் நான் எதுக்கோ கேட்டேனே, அப்போ அவனை மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க. ஸோ அதனால் let us think about it and change it அப்படின்னு ஒரு தாட் வரும். ஸோ யாருமே யாரையுமே கோச்சிக்கல. இது வந்து it's like a discussion தான். So don't keep it in mind. Okay. Arivazhagan இன்னும் நிறைய வெற்றி படங்களை கொடுக்க வாழ்த்துக்கள். நீங்கள் you are the man, the man. Of course நீ வந்து இப்போ மணிகண்டனோட ஃபஸ்ட்டு ஷார்ட்லேயே கிஸ் அடிச்சிருந்தாலும் you are the man. எப்பவுமே வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஏதாவது ஒரு இது அவர்கிட்டயே அந்த மாதிரி கிருஷ்ணன்கிட்ட எப்படி ஒரு குவாலிட்டி, வித்தியாசமான குவாலிட்டி இருக்கோ அந்த மாதிரி தான் நம்ம நக்குல்கிட்ட கூட ஒரு பரபர பரபரன்னு இருப்பார். என்ன மைண்டில் தோணுதோ அதை பேசிடுவார், என்ன தோணுதோ ஆடிடுவார். ஆனால் நல்ல பாடகர் அப்படின்றது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். ஆக்சுவலாக முன்னாடி தெரியாது. நல்லா அதான் பாடியிருக்கீங்க. பட்டு நிறைய பேர் பேசும்போது தான் நான் ஏன் எங்கே இத்தனை நாள் பாடாமல் இருந்தது, நிறைய பாடியிருக்கீங்களா? ஓ my God. ஆ ஓரளவுக்கு நான் கொஞ்சம் ரொம்ப பழைய பாடல்களை கேட்பேன் நான் இவரெல்லாம்.
காதல் யானை வருகிறேன்.
ஓ
ஜீவிதம்.
okay okay, very good very good. சரி, எல்லா டேலண்ட்டும் இருக்குது. ஆனால் உன்னை சின்ன வயசுலேருந்து அக்கா வந்து உன்னை எடுத்து வளர்த்த மாதிரி அம்மா மாதிரி ஆயிட்டாங்க. இன்றைக்கி அவங்க பாராட்டினது வந்து உள்ளேருந்து வந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உள்ளேருந்து உன்னை வந்து பாராட்டியிருக்காங்க. அது உளப்பூர்வமாக, அது வேறு இங்கே இருக்கிற ஒருத்தராலையும் செய்ய முடியாது. ஏன்னா அது அந்த பாண்டிங்ன்றது வந்து சம்திங் டிஃப்ரெண்ட். ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒத்துமை என்னென்னா, ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு இன்னசென்ஸ் இருக்குது. ஆனால் அவன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அது எப்படி சொல்கிறது, பரபரன்னு இருப்பார். இவங்க ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. அது தேவயானி என்னுடைய படங்களில் 4-5 படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனால் ஹீரோயினை நடித்த படத்தில் அந்த பேரை விட ஒரே ஒரு நாள் நடித்தாங்க சோழா ஹோட்டலில்.
எவ்வளோ பெரிய மூடி அது வந்து முதல்ல அவர் அந்த ஹோட்டலில் இருந்த இது வந்து எடுத்து முதல்ல போடும்போது உண்மையாகவே மூடி கீழே வந்துடுச்சு. சரி, கீழே வந்துடுச்சு. உடனே கட் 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 அப்படின்னு, சார் அது உள்ளே வாயிலே போட்டுருங்க சார். ஐயோ அப்படின்னு போட்டுருங்க சார், அதுக்கப்புறமா வாந்தி வரும்போது எடுத்துக்கலாம். அப்படி வந்த ஸ்பாட்டில் வந்த இது அது இன்றைக்கி எவ்வளோ பெரிய மாத்திரை அப்படின்றது வந்து அவ்வளோ ஃபேமஸ்ஸு. அந்த இன்னசென்ஸ் வந்து தான் அவங்க வந்து வாழ்க்கையில் நல்லபடியாக வச்சுருக்கு. அவங்க அம்மாலாம் எனக்கு ரொம்ப தெரியும். தெனாலி போதெல்லாம் நாங்கெல்லாம் கொடைக்கானல் ஊட்டியிலெல்லாம் அப்படி வாழ்ந்தோம். ஏன்னா அப்போல்லாம் கேரவன் வந்து ரொம்ப கிடையாது, 1-2 தான் இருக்கும். ஆனால் வந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து ஒரு பெரிய டைனிங் டேபிள் செட் பண்ணுவாங்க. எல்லாம் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவோம். ஜோதிகா எல்லாருக்குமே அப்போ பிகினிங் ஸ்டேஜ் மாதிரி தான். கமல் சார் எல்லோரும் என்டர்டெயின் பண்ணுவார். இந்த ஜெயராம் எல்லாம் வந்து அந்த உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும், அந்த சுர சுர அந்த அந்த இது அது ஸ்வீட்ஸ் எல்லாம் சுட சுட வரும். அது விக்ரம் அது வந்து ரெகுலராக போடுறது. அது வந்து ஸ்வீட்டை சுட வச்சு சாப்பிட்றதுன்றது அந்த மைசூர் பாக்கு. அது கமல் சார் தான் சொல்லி கொடுத்தாரு, மைசூர் பாக்கு நீங்கள் சூடாக சாப்பிட்டு பாருங்க அப்படின்ட்டு. சுட வச்சு அப்படியே கொண்டு வருவாங்க, அப்படியே எடுத்து அது ஒழுகும். So we can't forget those things. அந்த மாதிரி ஒரு நல்ல குடும்பத்து பெண், குடும்ப பாங்கான பெண். ஆனால் இன்னும் உங்களுக்கு தெரியலங்க, அதே மாதிரி தான் இருக்கீங்க பார்க்குறதுக்கு. சரி, மணிகண்டன் பற்றி சொல்லியாச்சு. மியூசிக் அருண் நல்லா ட்ரெண்டியாக இருந்தது, மியூசிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. தெனாலி பற்றி பேசிட்டு இருந்தீங்க. தெனாலியில் இவரும் அதே மாதிரி தான் 2 நாளும் 3 நாளும் பண்ணார். அதுவும் பேசப்பட்ட ஒரு இது. பயில்வான் ரங்கநாதன் இந்த படத்தில் நான் ஒரு மாதிரி கிண்டல் கூட பண்ணியிருப்பேன். அது ஒரு இதில் ட்ரெய்லரில் கூட அந்த உனக்கு தெரியும் அதை பொண்ணுங்களாப்பா அப்படி. அதில் இன்னும் 2-3 வார்த்தை வரும். அது படத்தில் இருக்கா இல்லைன்னு தெரியல, வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஆக நானும் இந்த படத்தை உளப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். எனக்கு வந்து கதை சொல்லாமா வேணாமான்னு தெரியல, அது டைரக்டர் சொல்லுவார் சொல்கிறாரோ தெரியல. ஒரே ஒரு மேட்டர் மட்டும் சொல்லாமா அப்படின்னு. பட் அது எப்படி முதல் நாளே தெரிஞ்சிடும். சொல்லாமா? அது உள்ளே இருக்கவங்க வெளியே இருக்கவங்க யாருன்னு சொல்லாமா? ஆ சொல்ல. நீ என்னப்பா வேணான்ற, ஹீரோ வேணான்றாரு. அதாவது ஒரு நான் இந்த கதையை ஒத்துக்கிட்டதே, நான் இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணுறேன், அதனால் பெரிய கேரக்டர் தான். நான் ஒத்துக்கிட்டதே ஒரே ஒரு மேட்ரு மட்டும் வித்தியாசமாக இருந்தது.
சார், ஒரு பெரிய ஜெயிலு அவுட் சைடு, வெளியே இருக்கணும்னா நீ கெட்டவனாக இருக்கணும், உள்ளே இருக்கணும்லாம் நல்லவனாக இருக்கணும். ஜெயிலுக்குள்ளே இருக்கிறவன்லாம் நல்லவன், வெளியில் இருக்கிறவன்லாம் கெட்டவன்ற ஒரு கான்செப்ட். என்ன அது வித்தியாசமாக இருக்குது, இது எப்படி ஜெயிலுக்குள்ளே போவான் நல்லவனாக இருந்தா நல்லவங்களை தான் சார் இன்றைக்கி ஜெயிலுக்குள்ளே அனுப்புகிறாங்கன்ட்டு ஒரு கான்செப்ட் பண்ணியிருக்காரு. ஃபுல் ஹியூமரை வச்சு. நடுவில் நடுவில் எனக்கு வந்து சில ஷார்ட்ஸ் எல்லாம் சொல்லும்போது, எப்பா இது எனக்கு குழப்பமாக இருக்குது, நீ தெளிவாக சொல்லிவிடுவேன்ல. அதெல்லாம் சார் தெளிவாக இருக்கும் சார், படம் பார்க்கல நான் இன்னும், நான் டப்பிங் என் போர்ஷன் பண்ணதோட சரி, படம் காமிங்க, நல்ல பெரிய வெற்றி அடையட்டும் இந்த யூனிட் பூரா, மறுபடியும் மறுபடியும் நிறைய படங்கள் பண்ணட்டும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.